காயம்பட்டிருப்போம். அதிகாரத்தில் இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து சிறைப்படுத்துகிற அளவுக்கு ஒரு குற்றமா? முதல்ல தான் கேள்வி.
Hi, welcome to World Cinema Club YouTube channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம மதிப்புக்குரிய சைமன் அவர்கள், சாரி சீமான் அவர்கள் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம கஸ்தூரியை வந்து எதுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணீங்க, பாரபட்சமாக கவர்மெண்ட் நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி வந்து என்ன பாரபட்சமாக நடந்துக்கிட்டாங்கன்னு நான் கேட்குறேன். ஆக்சுவலாக வந்து எத்தனையோ குற்றங்களுக்கு வந்து இன்னும் வந்து என்னது யாருன்னு குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்கிறாங்க. ஓகே, ரைட்டு, சரி. ஆனால் இந்த இஷ்யூவில் வந்து குற்றவாளி யாருன்னு நமக்கு தான் தெரியுமில்ல, கஸ்தூரின்றது தான் நமக்கு தெரியுமில்ல. அப்போ அரெஸ்ட் பண்ணதில் என்ன தப்பு? தெரிஞ்சே குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணாமல் இருக்கலாமா? இப்போ அவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டாங்களா தமிழிசை சவுந்தரராஜன் கேட்குறாங்க. ஆமாம், அவ்வளோ பெரிய தப்பு தான். எதுக்கு அப்படின்னா, இப்போ வந்து என்னது தமிழ்நாட்டில் வந்து என்னன்னா தெலுங்கு பேசுகிறவங்களும் அதிகமாக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, ஆந்திராவில் இருக்கிறாங்க, தெலுங்கானாவில் இருக்கிறாங்க, கேரளாவில் இருக்கிறாங்க, கர்நாடகாவில் இருக்கிறாங்க, மும்பையில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்கிற தெலுங்கு மக்களை இழிவாக பேசுகிற மாதிரி பேசினா எல்லாருக்குமே வந்து என்னது வலிக்கத்தானே செய்யும். ஸோ அப்போ அந்த மக்களோட உணர்வுகளுக்கு வந்து நீங்கள் மதிப்பு கொடுக்கலையா? இதுதான் என்னோட கொஸ்டின். சரி, ஓகே, ரைட்டு. இப்போ இதே மாதிரி வந்து நம்ம தமிழ் லாங்குவேஜ் யாராவது தப்பாக பேசுனா அதை நம்மளால் கேஷுவலாக எடுத்துக்கிட முடியுமா? முடியாதுல்ல. இப்போ கர்நாடகார ஒருத்தன் வந்து தமிழை வந்து வந்து என்ன பண்ணுறான், தப்பாக பேசுகிறான். அதை வந்து நம்ம சாதாரணமாக எடுத்துக்கிட முடியுமா? முடியாது. சரி, இதே மாதிரி வந்து என்னது இப்போ கஸ்தூரி பண்ணது எந்த விதமான தவறும் கிடையாது, அவ்வளோ பெரிய குற்றமா அப்படின்னு சொல்கிறீங்க. இதே வார்த்தையை வந்து நீங்கள் தெலுங்கானாவில் கவர்னராக இருந்துட்டு உங்களால் சொல்ல முடியுமா? நியாயம்னா நியாயமாக பேசணும். அதை விட்டுட்டு வந்து என்னன்னா சும்மா எல்லாத்துக்கும் வந்து என்னது முட்டு கொடுக்குற மாதிரி பேசக்கூடாது. அவங்கவுங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா அவங்கவுங்க மொழி வந்து என்னது முக்கியத்துவம் தான். அதாவது வந்து என்னது மொழியை பற்றி பேசுறதா கூட வந்து என்னது இங்கே ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. அவங்க கஸ்தூரி வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஆந்திரால இருந்து அந்தப்புற வேலைக்கு பணி செய்ய வந்தவர்கள் தான் தெலுங்கர்கள் அப்படின்னு சொன்னது எவ்வளோ பெரிய குற்றம், எவ்வளோ பெரிய கேவலமான வார்த்தை, எவ்வளோ பெரிய கேவலமான செயல். அப்படி பேசலாமா? அப்படி பேசின ஒரு நடிகைக்கு நீங்க உங்களை மாதிரி வந்து ஒரு தலைவர் வந்து முட்டு கொடுக்கலாமா? இது பதில் வந்து மக்களாகிய நீங்க தான் சொல்லணும். எதுக்கு அப்படின்னா தமிழ் மக்கள் வந்து ஆந்திரால இருக்கிறாங்க, கர்நாடகால இருக்கிறாங்க, கேரளால இருக்கிறாங்க, மும்பையில இருக்கிறாங்க, எல்லா ஸ்டேட்லயும் இருக்கிறாங்க. அதே மாதிரி தெலுங்கு பேசுற மக்களும் எல்லா ஸ்டேட்லயும் இருக்கிறாங்க. இவ்வளவு எதுக்கு? ஹிந்திக்காரங்க எத்தனை பேர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, ஆந்திரால இருக்கிறாங்க, கேரளால இருக்கிறாங்க, கர்நாடகால இருக்கிறாங்க. கர்நாடகால தமிழர்களை அடிக்கிறாங்கன்னு இங்கே நம்ம கோவப்படுறோம். ஸோ நீங்கள் இப்போ செய்கிறது என்னது, அதே தப்பு தானே பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து என்னது, இப்போ அவங்க செய்கிறது தப்புன்னு நீங்கள் சொல்லணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் தப்பு செய்யாமல் இருக்கணும். நீங்கள் பண்ணுறது என்னது, நம்ம பண்ணுறது அதே சேம் தப்பு தான். அப்புறம் எப்படி நீங்கள் அவங்கள சொல்லலாம்? ஃபஸ்ட்டு அங்கே உள்ள தமிழர்களை அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறவங்க இங்கே உள்ள அதர் லாங்குவேஜ் மக்களுக்கு நீங்கள் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதை விட்டுட்டு நீங்களும் வந்து என்னது கர்நாடகத்தில் தமிழ்காரங்களை என்ன பண்ணுறாங்களோ அதே வேலையை தான் நீங்கள் இங்கே பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு வந்து அடுத்தவங்களை குற்றம் சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து என்னது உத்தமனா இருக்கணும், நம்ம மிஸ்டர் பெர்ஃபெக்டாக இருக்கணும். நம்ம எல்லாரும் நீங்கள் இப்போ பேசுகிற எல்லாருமே கஸ்தூரிக்கு முட்டு கொடுக்குற எல்லாருமே மிஸ்டர் பெர்ஃபெக்டா உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. நன்றி.
மூவி ரிவ்யூ, கரண்ட் அப்டேட்ஸ், செய்திகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம World Cinema Club YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.